இப்போ நம்ம பார்க்க போறவர் வந்து இரண்டாவது திருமணமே பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க பையனை வளர்க்கணுங்கிறதுக்காகவே இரண்டாவது திருமணம் பண்ணிக்காம இருக்காரு. அவரை பத்தி பார்க்கலாம் இப்ப.
சமீப காலமாகவே சோசியல் மீடியாவில் பிரபலமான நபர்களில் ஒருவராக வனிதா விஜயகுமார் பேரும் அடிபட்டுட்டே இருக்குங்க. இவர் நடித்த முதல் படம் சந்திரலேகா. அதே போல் நடிகர் ஆகாஷும் தமிழில் சொக்கத்தங்கம், தாமிரபரணி அப்படி படங்களில் நடிச்சிருப்பார். இவர்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்து ஆகாஷ் தம்பதியருக்கு விஜயகுமார், வனிதா விஜயகுமார் ஆகாஷ் தம்பதியருக்கு ஸ்ரீஹரி என்ற மகனும் ஜோதிகா என்ற மகளும் பிறந்தனர். நன்றாக போய்க் கொண்டிருந்த இவர்களது திருமண வாழ்க்கை 2005இல் விவகாரத்தில் முடிந்தது. அதுக்கப்புறமா ஆகாஷ் தன் பிள்ளையை தன்னிடமே அனுப்ப வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து அம்மாவுடன் ஜோதிகாவும் அப்பாவுடன் அடுத்து மகள் அம்மாவுடனும் மகன் தந்தையுடனும் வளர வேண்டும் என்று நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. இப்போ ஆகாஷ் சினிமாவில் நடிக்கிறதே விட்டுட்டாருங்க. ரியல் எஸ்டேட் ஒன்று பண்ணிட்டு வர்றாரு. இது வரைக்கும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாமல் குழந்தையை பார்த்துக்கிட்டு வர்றாரு. தாத்தா அரவணைப்பில் வளர்ந்த ஸ்ரீஹரி லண்டன் சென்று சினிமா படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்தார். இப்போ ஸ்ரீஹரி ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார். பிரபு சாலமன் இயக்குகிறார். ஸ்ரீஹரியிடம் அம்மாவான வனிதாவை பற்றி கேட்டபோது ஸ்ரீஹரி ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, அவங்க எனக்கு அம்மா அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய பதில் இருந்தது. அந்த பதில் என்னன்னா, அப்பா தான் என்னுடைய, ஆகாஷ் தான் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார்.